Kanyakumari மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இதுவரை இல்லாத அளவில் பெரிய வெற்றி வாய்ப்பு உள்ளதாக அக்கட்சியின் வேட்பாளர் ஜெமினி தெரிவித்திருக்கிறார். அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
தமிழகத்தில் நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலோடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலும் நடைபெற இருக்கின்றன. இந்த நிலையில் இங்கு களத்தில் இருக்கும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திருமதி ஜெமினி பல பகுதிகளில், தொகுதிக்குட்பட்ட பல பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நம்மோடு இணைகிறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
கள சூழல் எப்படி இருக்கு?
கள சூழல் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு, இந்த இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது, அப்படி தான் சொல்லணும்.
இப்போ உங்கள் களத்தில் வந்து மற்ற பெண் வேட்பாளர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் எதிரணி வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க?
என்னுடைய எதிரணி வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது நான் மற்ற மூன்று பேரையும் அப்படி தான் பார்க்குறேன். ஆனால் வந்து இந்த விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டு இருக்குது. அதனால முக்கியமாக நான் பார்க்குறது காங்கிரஸை பார்க்குறேன்.
ஓகே. இப்போ உங்கள் கணவர் இறந்து 2-2.5 மாதங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீங்கள் வேட்பாளராக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கீங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? உங்களுக்கு ஏதாவது அழுத்தம் அப்படி ஏதாவது இருக்கா இந்த நேரத்தில்?
இல்லை, நான் வந்து முழுவதுமாக இதில் ஈடுபட்டு என்னுடைய பணியை செய்துட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து என்ன மாதிரி மற்றவங்க யாருமே வந்து ஒரு சமூகம் என்ன நினைக்கும்னா, ஒரு கணவர் இருந்துட்டா பெண்ணானவ வந்து வீட்டுக்குள்ள மூலையில் வெள்ளைப்புடவையோட ஒடுங்கி கிடக்கணும், அடங்கி இருக்கணும், அவ வெளியில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்படி எந்த பெண்களும் அப்படி ஆகக்கூடாது. இந்த நாகரிக காலத்தில் பெண்களுக்கு வந்து கணவர் இறந்துட்டாலும் என்ன செய்யணும், வெளியில் வரணும். அவங்களுக்கும் குழந்தைங்க இருப்பாங்க. இனி வந்து கணவர் பார்த்தா அந்த குழந்தைகளை ரெண்டு அப்பா அம்மாவாக இருந்து ஒரு மனைவி பார்க்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால எல்லா பெண்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நான் வெளியில் வந்திருக்கிறேன். என்னை பார்த்து எல்லா பெண்களும் வெளியில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம், அநீதி தடுக்கணும் அப்படின்னு பெண்களுக்காக நான் வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே. இந்த நேரத்தில் தொகுதி மக்களுக்கு எந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து நீங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுறீங்க?
எங்கள் நாம் தமிழர் கட்சிக்குன்னே கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொள்கைகள் இருக்குது. ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமான ஒரு கல்வி, தரமான கல்வியாக இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் அறிவை வளர்க்குற கல்வி, தூய குடிநீர், இதெல்லாம் வந்து நம்ம செந்தமிழன் சீமானின் கொள்கைகளாக இருக்குது. அதை தான் நாங்கள் வந்து சுமந்துட்டு இருக்கிறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த தொகுதி பகுதிகளில் நாங்கள் வந்து வீடு சந்திக்கும் போது அதில் உள்ள குறைகளை கேட்டு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும். அது வந்து நாங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கிறோம்.